ஸோ லோன்ஸ் வாங்குறது நல்லதா கெட்டதா? ஹவுசிங் லோன் வாங்கி நான் வந்து வாழ்க்கையில் பெருசாக செட் ஆக போகிறேன், இல்லை நான் வந்து ஒரு பைக் லோன் வாங்க போகிறேன், இல்லை ஒரு கார் லோன் வாங்க போகிறேன், இந்த மாதிரி லோன் வாங்கி என் லைஃப்பில் நான் ஒரு பர்சனல் லோன் வாங்கினேன்னா போதும், நான் என் லைஃப்பில் பாருங்கள் எங்கே இருப்பேன் பாருங்கள், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண போகிறேன், வேகமாக வாழ்க்கையில் முன்னேற போகிறேன் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த லோன்ஸ்லாம் வாங்கலாமா இல்லையா, இல்லை வாங்குறதுனால நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அப்போ தான் எனக்குமே ஒரு வீடியோ பண்ணணுன்ற ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன அப்படின்னா எல்லாருமே நினச்சிருப்பீங்க, வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய ஒரு ஆசை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பெரிய ஒரு ஆசை இருக்கும், இல்லை நான் வந்து வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும், இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கையில் காசு இருக்கவே இருக்காது. ஸோ என்ன அப்படின்னா எல்லாருமே தேடி போகிறது ஒரு லோன்ஸை நோக்கி தான். ஸோ அந்த லோன்ஸ்லாம் வந்து அட்வைசபிளாக, அதாவது நல்லதா கெட்டதா அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன்னா ஹவுசிங் லோன் தான் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக பண்ணுவாங்க. ஆனால் ஹவுசிங் லோன் வந்து மேக்ஸிமம் ஒரு அந்த லிமிட் வந்து ஒரு 40 மாதம், 15 வருஷம், 20 வருஷம் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோ தூரம், ஸோ அவ்வளோ வருஷம் வந்து ஒரு பேங்க் வந்து அவ்வளோ லாங் டேர்மாக ஒரு டைம் கொடுக்குது நம்ம இஎம்ஐ கட்டுறதுக்கு. ஒரு ஹவுசிங் லோன் நீங்கள் வாங்குங்க, நான் வந்து இவ்வளோ டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் லைஃப் ட்ரீமை அச்சீவ் பண்ணிக்கோங்க அப்படிலாம் சொல்கிற அளவுக்கு ஒரு பேங்க் டைம் கொடுக்குது அப்படின்னா அவனுக்கு என்ன ப்ராஃபிட்? ஸோ நீங்கள் அவ்வளோ தூரம் லாங் டேர்ம்னா யோசிச்சு நான் 20 வருஷம் வரைக்கும் நான் வந்து இதோ ஒரு ஸ்டைலில் தான் இருக்க போகிறேன், இந்த மாதிரி ஒரு லோன் கட்டுற ஸ்டைலே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களவே டிசைட் பண்ணிக்கிற அளவுக்கு இந்த ஒரு வேர்ல்டு, இந்த ஒரு உலகத்தோட நியதிக்கு எப்படி நீங்கள் மாற்றப்பட்டீங்கன்றதான் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா ஹவுசிங் லோன் வாங்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பர்சனலாக பார்த்தீங்கன்னா நல்லது இல்லைன்னு சொல்லுவேன். இருந்தாலும் அவங்கவுங்களோட ஒப்பீனியன் பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கு அது ஒரு ஃபேவராக இருக்கும். ஸோ ஹவுசிங் லோன் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா இப்போது எல்லாருமே லைஃப் ட்ரீம் அச்சீவ் பண்ணணுக்காக அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு 10 லேக்ஸோ ஒரு 5 லேக்ஸோ ஒரு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, மீதி இருக்கிற 30 லேக்ஸ் 40 லேக்ஸ் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு பேங்க்குக்காக தேடி போவாங்க லோன். ஸோ அந்த லோன்லாம் அவங்க கொடுக்கும்போது ஒரு 40 லேக்ஸ் 50 லேக்ஸ் இந்த மாதிரி லோன் வாங்குறீங்கன்னா மாதம் வந்து ஒரு நீங்கள் 50,000 கட்டினீங்கன்னா, ஸோ ஒரு 50,000 கட்டுறீங்க இல்லை ஒரு 40,000 கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வேகமாகவே அந்த லோன் வந்து அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து எல்லாருமே எனக்கு அமௌண்ட்டும் பெருசாக வேணும், அது போக நான் கட்டுற இஎம்ஐயும் எனக்கு சின்னதாக வேணும், அதாவது 7,000 10,000 15,000க்குள்ளே நான் கட்டுற மாதிரி எனக்கு அந்த ஒரு லோன் ஷெட்யூல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டு வாங்கியிருப்பாங்க. ஸோ அது வந்து ஆக்சுவலி சொல்கிறேன், நீங்கள் லோன் எடுக்க போகிறீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. எத்தனை தடவை நீங்கள் லாங் டேர்ம் வேணால் போட்டுக்கலாம், ஆனால் லாங் டேர்ம் நீங்கள் போட்டு லோன் அமௌண்ட்டை நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஸ்ப்ளிட்டப் ஆகி இழுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சொல்லலாம், நான் வீட்டுக்கு வாடகை கொடுக்க போகிறேன், அந்த அமௌண்ட்டு தான் நான் இஎம்ஐ கட்ட போகிறேன், இல்லை நான் வீட்டுக்கு இங்கே வெளியே செலவு பண்ணுறதை நான் என் வீட்டுக்கு வரும்போது எனக்கு சொந்தமாகும், 40 வருஷம் கழித்து பார்க்கும்போது இப்போ நீங்கள் வாங்குகிற ஒரு 50 லட்சம் வீடு ஒரு 1.5 கோடிக்கு போகுதுன்னு வைங்களேன். நீங்கள் 40 லட்சம் வாங்கின வீடு ஒரு 1.5 கோடிக்கு போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 40 மாதமோ 20 வருஷமோ கட்டின ஒரு இஎம்ஐஸ் வந்து இந்த 1.5 கோடிக்கோட மேலே இருக்கும். கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்துடும். ஏன்னா அந்த டைமில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதா இல்லையா, டிக்ரீஸ் ஆகுதான்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இது வந்து அந்த இடத்த பொறுத்து, அந்த இருக்கிற டெவலப்மெண்ட்டை பொறுத்து. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ லோன்ஸ் கொடுக்குற பேங்க்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட நீங்கள் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 வருஷத்தில் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட பிரின்சிபல்ஸே கழியும். ஸோ இது வந்து நிறைய பேர் தெரியாமல் நிறைய பேர் இஎம்ஐ நான் கட்டணும் மாதம் 20,000 அப்படின்னு நினச்சி ஒரு கான்செப்டோட எல்லாமே வேலைக்கு போயிட்டு எல்லாமே ஓடிட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கான பர்பஸ் என்ன, அதுக்கான டீட்டெயில் என்ன, ஒரு 20,000 கட்டுறோன்னா அந்த 20,000 எதுக்கு நம்ம மாதம் மாதம் கட்டுறோம், அந்த 20,000 எவ்வளோ ரூபா அதில் பிரின்சிபல் போகுது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போகுது, இதெல்லாம் யாரும் கால்குலேஷனே பண்ணுறதே கிடையாது. ஜென்ரலாக வந்து 20,000 இஎம்ஐ நான் அதை மட்டும் கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டிடுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற நீங்கள் எவ்வளோ தான் வந்து இப்போ ஒரு அமௌண்ட் கிடைக்கிது, ஒரு 50 லட்சம் லோன் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு அந்த இஎம்ஐ போயிட்டுருக்கும்போது உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் போய் ஃபஸ்ட்டு இஎம்ஐ அடிக்கக்கூடாது, உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டை கட்டணும். 50 லட்சம் இருக்குன்னா 40 லட்சம், ஸோ 50 லட்சம் இருக்குது அப்படின்னா அந்த 50 லட்சம் நீங்கள் ஒரு வருஷமாக டியூ கட்டிகிட்டே வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹியூஜான ஒரு அமௌண்ட் கிடைக்கிது, ஒரு பல்கான அமௌண்ட்டு. ஸோ அந்த ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ தூக்கி நீங்கள் அந்த இஎம்ஐ கட்டக்கூடாது. நெக்ஸ்ட்டு வர மந்த்ஸுக்கு உங்களோட பிரின்சிபல்ஸ் அமௌண்ட்டை தான் கட்டணும். ஏன்னா பிரின்சிபல் அமௌண்ட்டை நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பிரின்சிபல் அமௌண்ட் கட்டினதுன்னா இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடுச்சு அப்படின்னா மாதம் மாதம் உங்களுக்கு இஎம்ஐ கம்மியாகிட்டே வரும். இன்ட்ரெஸ்ட் கம்மியாகிடுச்சுன்னா அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டுற மாதம் எல்லாமே வந்து அது வந்து ஒரு இஎம்ஐ தான் போகும் தவிர, அதாவது இஎம்ஐ மீன்ஸ் உங்கள் பிரின்சிபல் போகாமல் இன்ட்ரெஸ்ட் போகும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாயிடும், இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கம்மியாயிடும் நீங்கள் ஒரு பிரின்சிபல் கட்டுறதுனால. ஸோ இதை தெரிஞ்சு ஃபஸ்ட்டு உங்களோட வர அமௌண்ட்ஸை நீங்கள் அந்த பிரின்சிபலில் கட்டிடுங்க. ஏன்னா ஹவுசிங் லோன் வாங்கினவங்களுக்கு இது வாங்குறது அட்வைசபிளாக இல்லைன்றது நான் பார்ப்போம். ஏன்னா வாங்குறது வந்து அவங்கவுங்க சுச்சுவேஷன் பொறுத்து, அது நல்லதாக இருக்கலாம் கெட்டதாக இருக்கலாம். நம்ம இந்த ஒப்பீனியன் நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்ம இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு இன்னும் வளரல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வாங்கக்கூடாதுன்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இருந்தாலும் அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு அவங்கவுங்க வாங்குறாங்க. ஸோ அது அவங்களோட டிபெண்ட்ஸ், அவங்க சுச்சுவேஷன் பொறுத்து. ஏன்னா வாங்குறதுனால நிறையா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. வாங்கி ஒரு 40 வருஷம் 30 வருஷம் கழித்து அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு சொந்தமாயிரும் அப்படின்னு எல்லாருமே ஒரு கனவோடு வாங்குறாங்க. அந்த கனவு அந்த டைம் முடிய போகும்போது எல்லாருமே அந்த கனவு உடஞ்சி அந்த வீடை விற்று வேறு ஒரு வீடை தான் வாங்குறாங்க. அதுக்கு ஒரு லோன் போட்டு அப்படியே அந்த லோன் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கடனாளியாகவே இருந்துகிட்டே இருப்பீங்க. அந்த பேங்கர் உங்களுக்கு கடன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஸோ இதுதான் ஒரு சினாரியோவில் நடந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஏன்னா அதை மாற்றுறதுக்கு உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது, அந்த பிஸ்னஸ் எதுவும் பண்ண முடியுமா, அந்த பிஸ்னஸில் எப்படி ப்ராஃபிட் எடுக்க முடியும், உங்களுக்கு என்ன ஓன் டேலண்ட் இருக்குது, அது மூலமாக எப்படி இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும், இல்லை ஒரு second of source of income என்ன இருக்குது நமக்கு, நம்மகிட்ட இல்லை அப்படின்னா என்ன விதமாக நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மூலமாக உங்களோட கனவை நீங்களும் வேகமாகவே ஃபுல்ஃபில் பண்ணலாம் லோன்ஸ் இல்லாமல். ஸோ லோன்ஸ் வாங்குறது வந்து இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால் நீங்கள் கட்டுற இஎம்ஐ அமௌண்ட்டு வந்து வீடு வாங்கினா, வீடு இல்லைன்னா ரெண்ட்டு கட்டுவேன், வீடு வாங்கினா நான் அதுக்கு இஎம்ஐ கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டில் இருக்காங்க. ஆனால் ரெண்டல் அமௌண்ட்டு, ரெண்டல் வீடுனா நீங்கள் வந்து மந்த்லி இஎம்ஐ ரெண்ட்டு மட்டும் கட்டினா போதும். ஒரு ஓன் ஹவுஸ் அப்படின்னா மந்த்லி நீங்கள் இஎம்ஐ கட்டணும், இயர்லி ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, மெயின்டெனன்ஸு, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மெயின்டெனுமே பண்ணணும். ஸோ அதனால் நல்ல சொந்த வீடு வரப்போகுது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெருமை தான், எல்லாமே நல்லதான். ஆனால் பெருமைக்காக யாருமே வாழக்கூடாதுல்ல. பெருமைக்காக நீங்கள் ஒரு லைஃப் ஃபுல்லாக கடனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் என்ன ஆகும்? ஒரு 40 வருஷமாக ஒரு இஎம்ஐ கட்டிகிட்டே இருக்கீங்க, 20 வருஷமாக இஎம்ஐ கட்டிகிட்டே இருக்கீங்கன்னா திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இருக்காது. திரும்பி வந்து அந்த வீடோட ப்ராப்பர்ட்டி இருக்கும். அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும் தவிர அந்த ப்ராப்பர்ட்டிக்கான அதை அனுபவிக்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தோ அந்த ஏஜோ உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் அதை யோசித்து ஒரு விஷயம் பண்ணணும்னா அதை யோசிச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி சேம் டைம் நம்ம அந்த நமக்கு ஒரு எமர்ஜென்சி அமௌண்ட் நமக்கு விற்கணும் அப்படின்னாலும் அதை விற்க முடியாது வீடை. ஸோ அதுக்கான ஒரு டைம் வந்தால் தான் விற்க முடியும். அதே மாதிரி எல்லாருமே நீங்கள் நான் வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு லோன்ஸ்குள்ளே போய் ஒரு லாக் ஆயிடுறீங்க. ஸோ அந்த லோன்ஸ் வந்து நீங்கள் கண்டினியூவாக அந்த ஜாபில் இருக்கீங்களா இல்லையான்றது உங்களுக்கே அசூரன்ஸ் தெரியாது. ஸோ அப்படி இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸடான லோன் போடுறது ஒரு பிளான் பி எப்போவுமே வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். பிளான் ஏ மட்டும் இல்லாமல் பிளான் பியே வச்சுக்கிட்டா என்னை பொறுத்தவரைக்கும் நல்லது நான் சொல்கிறேன். அது போக பைக் லோன், கார் லோன் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன லோன், ஒரு 5 வருஷம் 2 வருஷம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ லோன் போட்டு தான் எல்லாமே வாங்குறாங்க. ஸோ நம்ம அது தப்பு சொல்லவே முடியாது. அது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, மிடில் கிளாஸாக இருக்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் அது. ஸோ அது நம்ம தப்பே சொல்ல முடியாது. ஸோ லோன் வாங்குறதுனால இவ்வளோ விஷயங்களும் இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா அதை ரொம்ப நல்லா தெரிஞ்சு, அதை லீகல்லாம் நல்லா படித்து, அதில் பட்டா ஷிட்டா தாய் பத்திரம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சு ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா, ஒரு லேண்டோ ஒரு வீடோ வாங்குறீங்க, லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல, அந்த பத்திரத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த பத்திரத்தை நீங்கள் எவ்வளோ தூரம் வெரிஃபை பண்ணணும், எவ்வளோ தூரம் அதில் கிளியராக இருக்கணும்னு பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த லேண்டும் 10 வருஷம் கழித்து என்ன வேல்யூ ஆகும், அதை சுற்றி இருக்கிற என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, எந்த விதமான ஸ்கோப் இருக்கா ஒரு லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா, இது வந்து இப்போ நீங்கள் சும்மா வாங்கி போட்டாலும் 10 வருஷம் கழித்து அது இந்த மாதிரி ஒரு டெவலப் பண்ண நிற்கும். ஸோ நான் இவ்வளோ அமௌண்ட் கட்ட போகிறேன், இவ்வளோ இஎம்ஐ போக போகுது, இது இன்ட்ரெஸ்ட் போக போகுது. ஸோ டோட்டலாக பண்ணோன்னா ஒரு 7 லட்ச ரூபா நான் வாங்குறேன், 10 லட்ச ரூபா வாங்குறேன் அப்படின்னா அது ஒரு 10 வருஷம் கழித்து எனக்கு ஒரு 70 லட்ச ரூபா கொடுக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னா, செகண்ட் பிளான் பியும் வச்சுக்கணும் எப்போவுமே. இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் ஒரு தெளிவு இல்லாமல் உலகத்தோட நியதிக்காக நானும் வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு வாங்கினா கஷ்டப்படுறது உங்களை பார்த்து இகழ்கிறவங்க இல்லை, நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. ஸோ அவன் வந்து என்னைய பெருமையாக நினைக்கணும், அவன் வந்து என்னைய சீப்பாக நினச்சிடக்கூடாது, அவன் வந்து இவ்வளோ வயசாகிடுச்சு நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு எல்லோரும் கேட்டுறக்கூடாது அப்படின்னு நீங்கள் போய் அடுத்தவனோட ஒரு ஹாப்பினஸ்க்காக நீங்கள் உங்களோட டைமையும் உங்களோட ப்ரெஷரையும் உங்களோட மைண்டையும் போய் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஒரு கடனாளியாவோ ஆகிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைமும் அது ஆகிட்டே இருக்கும். அவன் பேசிட்டு அந்த செகண்ட்லேயே அப்படி போயிடுவான். இல்லை அப்படின்னா அவன் பேசிட்டு அடுத்த நாளே வந்து உங்களை கூட சாரி கூட கேட்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஏன்னா லோன்ஸ் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் லோன்ஸ் வந்து நீங்கள் ஒரு லாக் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு லாக் வந்து இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. ஏன்னா நம்ம எங்கேயுமே திரும்பி பார்க்கவே கூடாது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நீ வேலைக்கு போகணும், லோன் கட்டணும், இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு லைஃப் சர்க்கிள்குள்ளேயே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கொஞ்சம் யோசித்து எல்லா லோன்ஸுமே அப்ளை பண்ணுங்கள். நான் பண்ணவே கூடாதுன்னு சொல்லவே இல்லை, இது என்னோடய சஜஷன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். இருந்தாலும் எல்லாருமே பணம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே உழைக்கிறோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயமா பண்ணாலும் நல்லா தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணுங்கள். எல்லா லைஃப்லேயுமே அவங்கவுங்களுக்கான ட்ரீம் கண்டிப்பாக கிடைக்கும். இது என்னோடய விஷஸ் கூட, உங்களுக்கான விஷஸ் கூட. நீங்கள் போகிற இடத்துக்கு கண்டிப்பாக போவீங்க. ஸோ லோன்ஸ் எடுக்கிறது தப்பு இல்லை. எப்படி எந்த லோன் எதுக்காக எடுக்கிறோம், எவ்வளோ எடுக்கிறோம், எப்படி பே பண்ணணும், எவ்வளோ பே பண்ணணும் எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் பே பண்ணுறதுனால ஒரு லோன் வாங்குறதுனால ரிட்டர்ன் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் எல்லாம் தெரிஞ்சு ஒரு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லது. தெரிஞ்சு தான் பண்ணணும்னு நானும் சொல்கிறேன். ஏன்னா தெரியலை அப்படின்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க, தப்பே கிடையாது. ஸோ ஈகோ கிளாஷ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒருத்தவன்ட்ட கேட்காம அவன் கேட்டால் அப்படி நினச்சிரும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. எல்லார்ட்டையுமே சஜஷன் பண்ணுங்கள், கேளுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள். டிஸ்கஸ் பண்ணி அதில் உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்புறம் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியோ இல்லை ஒரு பொருள் மேலேயோ இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கான நினைக்கிற ஒரு ட்ரீம் போகலாம். ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் உங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இது நல்ல விஷயமா இருந்தால் ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, அப்படியே போயிருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலிஸ் யாரும் இந்த மாதிரி லோன்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படின்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட இருக்கலாம். ஸோ அப்படி தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த லோன் உண்மையிலே நல்லது தான் சொல்லியிருக்கேன் இல்லை கெட்டது தான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத என்ன நீங்கள் நினச்சிருக்கீங்கன்றதை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட நான் உங்களை நாளைக்கு பார்க்குறேன் கைஸ். வந்துருக்கேன். Bye guys.